சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் பீர்க்கங்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். இந்த பீர்க்கங்காய் பொரியல் சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி, பூரிக்கு தொட்டு சாப்பிட ஒரு அருமையான சைட் டிஷ் இது. அதுவும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாகவே இதை நம்ம செஞ்சிடலாம். மூணே பொருளை வச்சு இந்த சைட் டிஷ் ரொம்பவும் சுலபமாக செஞ்சிடலாம். நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நாம் போடுற பொருளில் தான் இதனுடைய டேஸ்ட்டே இருக்குது. அதனால் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். இதுக்கு பெரிய சைஸில் ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்து மேல் தோலையெல்லாம் சீவி எடுத்துட்டேன். சீவிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு வெங்காயமும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயமும் இந்த பீர்க்கங்காயும் இருந்தாலே போதும், நம்ம இந்த சைட் டிஷ் செஞ்சிடலாம். இப்போ வெங்காயமும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அடுப்பில் நம்ம வாணலை போட்டுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டு அது பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த பீர்க்கங்காய் பொரியல் உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. நம்ம சீசனில் கிடைக்கும்போதே இந்த பீர்க்கங்காய் பொரியலை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பீர்க்கங்காயை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளும் மூணு டீஸ்பூன் நான் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் வீட்டு மிளகாய்த்தூள் தான் போடுறேன். போ போட்டுட்டு தே அதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி வேக விடலாம். இந்த பீர்க்கங்காய் சீக்கிரமாகவே நல்லா வெந்து வந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதை வேக வச்சுக்கலாம். தனி மிளகாய்த்தூளோ இல்லாட்டி தனியாத்தூளோ கரம் மசாலான்னு எதுவுமே போட தேவையில்லை. நம்ம கடைசியாக போடுற ஒரு பொருளை வச்சு இதனுடைய டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி இதை வேக விடலாம். இது வேகிறதுக்குள்ளே இப்போ நான் வேர்க்கடலையை வறுத்து வச்சுருக்கேன் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு. அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கின்னு வந்துடலாம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். வாயில் வச்சு சாப்பிடும்போது நல்லா கடிபடணும். அந்த அளவுக்கு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் சுருண்டு நல்லா வெந்து வந்திருக்கு பீர்க்கங்காய். இந்த சமயத்தில் வேர்க்கடலையை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு தண்ணியெல்லாம் சுருண்டு வந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி தழையை கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நமக்கு அருமையான பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது த சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.